சிறுமையும் எளிமையும் மான என்மேல் நினைவாயிருப்பவரே. என் பெலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறே.
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஆயுள் நாட்களை ஆசிர்வாதமாய் கூட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த நாள் நாம் தியானிக்கவிருக்கின்ற வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால், காட்டெருமையின் வலிமை. இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி திருப்பாடல் அதிகாரம் 92 இறைவார்த்தை 10. காட்டெருமைக்கு நிகரான வலிமையை எனக்கு அளித்தீர். காட்டெருமைக்கு நிகரான வலிமையை ஆண்டவர் இன்று நமக்கு அளிக்கின்றாராம். வலிமை என்று சொல்லப்படுவது நம்முடைய பலனை குறிக்கின்றது. அநேகர் நினைக்கலாம், முன்பு இருந்தது போல என்னுடைய உடலில் இப்போது பலன் இல்லை, எனக்கு வயதாகிவிட்டது, முன்பு இருந்தது போல என்னால் வேகமாக எதையும் செயல்படுத்த முடியவில்லை, எனக்கு இப்போது அப்படிப்பட்ட வலிமை என்னிடம் இல்லை, நான் பலவீனமாய் இருக்கின்றேன், எதையும் என்னால் துரிதமாக வேகமாக சுறுசுறுப்பாக செய்து முடிக்க முடியவில்லை, என்னுடைய உடல் பலகீனப்பட்டு இருக்கின்றது, வயதின் காரணமாகவோ அல்லது மனக்கவலையின் காரணமாகவோ என்னுடைய மனம் சோர்ந்து போயிருக்கின்றது. ஆகையால் எந்த ஒரு காரியத்தையும் பலத்தோடு வேகத்தோடு என்னால் செய்ய முடியவில்லை. ஆனால் இந்த வார்த்தை எந்த பலனை குறிக்கிறது என்றால், நம்முடைய உடல் பலனை மட்டுமல்ல, நம்முடைய ஆன்ம பலனையும் இது குறிப்பதாக இருக்கின்றது. ஆன்மா ஆண்டவரோடு இணைந்திருந்தால் அது புது பலன் அடைகின்றது. இந்த இறை வார்த்தையின் பின்பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கும் வசனம் என்னதென்றால், புது எண்ணெயை என்மேல் பொழிந்தீர். ஆகையால் நாம் இறைவனோடு இணைக்கப்படும் போது புதிய பலன் அடைகின்றோம், புதிய ஆற்றல் பெறுகின்றோம். ஆண்டவரின் பிரசனத்தில் இருக்காமல் ஏதோ ஒரு கிறிஸ்தவ வாழ்வு நாம் வாழ்ந்தோம் என்றால், கடமைக்கென்று ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு செல்வது, மற்றவர்கள் பார்ப்பார்கள், நம்மை கேள்வி கேட்பார்கள் என்று நினைத்து பல ஜப கூட்டங்களுக்கு செல்வது, ஜபத்தில் கலந்து கொள்வது, இவை எல்லாமே உலக பிரகாரமாக மற்றவர்களை திருப்திப்படுத்த நான் எடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்கின்றது. என்னுடைய ஆன்ம ரீதியான முயற்சியாகவோ பலனாகவோ இது கிடையாது. இவ்வாறு மற்றவரை திருப்திப்படுத்தக்கூடிய காரியங்களை மட்டும் நான் செய்து கொண்டிருந்தால் அது நிச்சயமாக எனக்கு பலன் தரக்கூடியதாக இருக்காது.
நான் ஆண்டவரோடு இணைந்திருக்கக்கூடிய வாழ்வு வாழ்ந்தால் மட்டுமே புது எண்ணெயால் ஆண்டவர் என்னை அபிஷேகம் செய்து புதிய பலத்தை அவர் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அவர் கொடுக்கின்ற இந்த புதிய பலன் என்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டத்திற்கும், ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும், ஒவ்வொரு விதமான கஷ்டத்தையும் நான் எவ்வாறு அதை எதிர்கொள்ள முடியும் என்பதை வழிகாட்டக்கூடிய பலனாக இருக்கின்றது. திருப்பாடல் அதிகாரம் 92 இறைவார்த்தை 10. காட்டெருமைக்கு நிகரான வலிமையை எனக்கு அளித்தீர், புது எண்ணெயை என் மேல் பொழிந்தீர். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் காட்டெருமை என்று சொல்லப்படுகின்ற அந்த வலிமையான மிருகத்தின் சக்தியை போன்றே நமக்கும் இந்த நாளில் அவர் பலன் கொடுக்கின்றாராம். அதே போல் நாம் ஆண்டவரோடு இணையும் போது புது பலத்தால், புது எண்ணெயால், புது சிருஷ்டியாக, புது ஆற்றலோடு, புது மனதோடு நான் இந்த நாளில் ஆண்டவரோடு இணைக்கப்படுகிறேன், புதுப்பிக்கப்படுகின்றேன். ஹல்லேலூயா. காட்டெருமையின் சிறப்பை நாம் பார்த்தோம் என்றால் அதனுடைய தோல் மிக தடிமலாக இருக்குமாம். அதுதான் காட்டெருமையின் சிறப்பு. அந்த தோல் தடிமலாக இருக்கும் பட்சத்தில் எதுவுமே அதை தாக்க முடியாதபடி அது வலிமை உள்ளதாக இருக்கின்றது. மற்ற மிருகங்களை எல்லாம் எதிர்கொண்டு நிற்கக்கூடிய தைரியம் அதுக்கு இருக்கின்றது. இந்த நாள் இறைவனும் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, காட்டெருமைக்கு நிகரான வலிமையை அளிப்பேன். காட்டெருமைக்கு நிகரான ஒரு வலிமையை பெற்றுக்கொள்வது போல உன்னுடைய ஆன்மா இன்றைக்கு வலிமை அடைகின்றது, தைரியப்படுகின்றது. எதையும் எதிர்கொண்டு நிற்கக்கூடிய ஆற்றலை இன்று ஆண்டவர் நமக்கு தருகின்றாராம். சிம்சோனை பார்க்கின்றோம். சிம்சோன் ஒரு கழுதையின் தாடை எலும்பை கொண்டு 1000 பேரை முறியடித்தாராம். சிம்சோனுக்கு ஆண்டவர் தம்முடைய வலிமையை கொடுத்திருக்கின்றார். ஒரு காண்டா மிருகத்துக்கு நிகரான வலிமையை ஆண்டவர் சிம்சோனுடன் கொடுத்ததினால்தான் இந்த நாள் சிம்சோனால் 1000 பேரை எதிர்கொண்டு முறியடிக்க முடிந்தது. அவர் தம்முடைய புதுப்பிக்கப்பட்ட எண்ணெயினால் அபிஷேகம் செய்து சிம்சோனை நிரம்பி வழிகிற பாத்திரமாய், அதாவது வலிமை வாய்ந்த வீரனாய் வைத்தது நிமித்தமே சிம்சோன் அந்த எதிரிகளை மேற்கொள்ள முடிந்தது. அதே போல் நோவாவை பார்க்கின்றோம். நோவா பேழையை கட்டத் தொடங்கும் போது அவருக்கு வயது 500, தளர்ந்த வயது. இன்றைக்கு 70 வயதை கடந்து விட்டாலே தளர்ந்து விடுகிறார்கள். ஒரு சிலர் 60 வயதை தாண்டினாலே பலனற்று போகிறார்கள். ஆனால் நோவா பேழையை கட்டும்போது அவருடைய வயது 500 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
பிரியமானவர்களே, ஆண்டவர் நோவாவிற்கும் காண்டாமிருகத்துக்கு நிகரான வலிமையை கொடுத்திருப்பார். ஆகையினால்தான் நோவாவால் அந்த நாளில் அப்பேற்பட்ட பேழையை கட்ட அவரால் முடிந்தது. தனிப்பட்ட நபராக அந்த பேழையை கட்டும்போது நோவாவுக்கு எவ்வளவு உடல் தளர்ச்சி ஏற்பட்டிருக்கும். ஆனால் இறைவன் காண்டா மிருகத்துக்கு நிகரான ஒரு வலிமையை கொடுத்தது நிமித்தமே அவரால் அந்த பேழையை கட்ட முடிந்தது. அவருடைய ஆன்மா ஆண்டவரால் புதுப்பிக்கப்பட்டதாய் இருந்தது நிமித்தமே தைரியத்தோடு அவர் அந்த பேழையை கட்டினார். இதோ இந்த வார்த்தை நமக்கு இந்த நாளில் வலியுறுத்தி சொல்லக்கூடியது. உன்னுடைய எல்லா பலவீனங்களையும் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு காண்டா மிருகத்துக்கு நிகரான பலனாய் மாற்றப் போகின்றாராம். அது எப்படிப்பட்ட பலவீனமாக இருக்கலாம், ஒரு பயத்தின் ஆவியாக இருக்கலாம், சோர்வின் ஆவியாக இருக்கலாம், தளர்ச்சியின் ஆவியாக இருக்கலாம், கவலையின் ஆவியாக இருக்கலாம். எதன் நிமித்தம் இன்றைக்கு பலவீனப்பட்டு இருக்கின்றோம்? அந்த எல்லா வகையான பலவீனத்தையும், நோய்வாய்ப்பட்ட ஒரு பலகீனம், கோபத்தினால் பலகீனம், எதுவாக இருந்தாலும் காண்டா மிருகத்துக்கு நிகரான வலிமையை, அப்பேற்பட்ட பலனை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு புதிய எண்ணெய் போல நம் மீது பொழிய செய்கின்றாராம். பிரியமானவர்களே, இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை என்னதென்றால், இந்த நாளில் நீ எதன் நிமித்தமும் பலனற்று போய்விடாதே. உன்னுடைய ஆன்மா சோர்ந்து போகக்கூடாது. என்னோடு நீ பலனுள்ளவனாய் இருக்க வேண்டும். உன்னுடைய ஆன்மா எப்போதும் என்னோடு இணைந்திருக்க வேண்டும். அப்போதுதான் ஒவ்வொரு நாளும் நீ பலனோடு இருப்பாய். காரியங்களை தைரியத்தோடு மேற்கொள்வாய். எது நடந்தாலும் ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்ற தயங்காத விசுவாசம் உன்னிடம் இருக்கும். பின்னிட்டு பார்க்க மாட்டாய், முன்னேறி சென்று கொண்டிருப்பாய். ஏனென்றால் ஆண்டவர் இந்த நாளில் காண்டாமிருகத்துக்கு நிகரான வலிமையை கொடுக்கின்றார். ஆகையால் என்ன வந்தாலும் சரி, என்னுடைய வாழ்வில் நான் முன்னோக்கி செல்வேன் என்று முன்னோக்கி கடந்து போகக்கூடிய ஆற்றலையும் தைரியத்தையும் ஆண்டவர் கொடுக்கின்றார். கடந்த நாட்களில் நிறைய சோர்வுகள் இருந்திருக்கலாம், நிறைய பலவீனங்கள் இருந்திருக்கலாம், பயங்கள் இருந்திருக்கலாம், கவலைகள் இருந்திருக்கலாம், நோய்கள் இருந்திருக்கலாம், போராட்டங்கள் இருந்திருக்கலாம். அதுவே உன்னுடைய பலவீனமாக கூட இருந்திருக்கலாம். இந்த நாளில் ஆண்டவர் தம்முடைய வலிமையை ஒரு புது எண்ணெயை போல உன் மீது பொழிய செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அதை ஆசிர்வாதமாய் பெற்றுக்கொள்வோம், நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்வோம். இந்த நாளிலிருந்து நான் புதுப்பிக்கப்பட்டவனாக இருக்கின்றேன், வலிமை வாய்ந்தவனாக இருக்கின்றேன். எதையும் பின்னிட்டு பார்க்காதபடி, தளர்ந்து போகாதபடி, மனசோர்வு அடையாதபடி தைரியத்தோடு மேற்கொள்ளக்கூடிய ஆவியை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகையால் இந்த வார்த்தையை விசுவசிப்போம். ஆண்டவர் கொடுத்த காண்டா மிருகத்தின் வலிமையை இந்த நாள் நாம் ஒவ்வொருவரும் பெற்று நம்முடைய ஆன்மா ஆண்டவருக்குள் பலனுள்ளதாய் மாறட்டும். எல்லாவற்றையும் எதிர்கொண்டு தைரியமாய் நிற்போம்.
ஆமேன். God bless you. கண்களை மூடி செபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காண்டாமிருகத்துக்கு நிகரான வலிமையை எங்கள் எல்லோருக்கும் நீர் கொடுத்ததற்காக நன்றி. எங்கள் எல்லா பலவீனத்தை மாற்றி பலனுள்ளவனாய் மாற்றுவதற்காக நன்றி. எல்லா சோர்வுகளை மாற்றி உற்சாகத்தின் எண்ணெயை எங்கள் மீது நீர் பொழிய செய்ததற்காக நன்றி. எங்களுடைய எல்லா தேவைகளையும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் வைக்கிறோம். எங்களை ஆசிர்வதித்து வழி நடத்தும். வரக்கூடிய நாட்களில் அற்புத அடையாளங்களை எங்கள் வாழ்வில் காண்பியும். உம்மையே நாங்கள் நம்பியிருக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் உயிருள்ள தகப்பனே, ஆமேன். God bless you. பிரியமானவர்களே, பிரேயர் வாரியர்ஸ் மினிஸ்ட்ரி தினந்தோறும் இன்றைய வாக்குத்தத்தம், வீக்லி மெசேஜஸ், ஸ்பெஷல் மெசேஜ், 1ஆம் தேதி வாக்குத்தத்த செய்தி, இவை அனைத்தையும் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த செய்திகளை நீங்கள் கேட்டு பலருக்கு அதை பகிர்ந்து கொடுங்கள். அவர்களும் இறைவனின் ஆசிர்வாதத்தை நிறைவாக பெற்று மகிழட்டும். ஆமேன். God bless you.